சென்னையில் மூன்றாவது பிக்கில் பந்து அரங்கம் கொளப்பாக்கத்தில் பிரமாண்டமான விழாவுடன் திறப்பு. ஸ்போர்ட்ஸ் டென்னின் பிக்லர்ஸ் தனது மூன்றாவது பிக்கில் பந்து விளையாட்டு அரங்கை சென்னை பல்லாவரம் சாலையில் உள்ள கொளப்பாக்கத்தில் திறந்துள்ளது. இந்நிகழ்ச்சி அதிகாரப்பூர்வ துவக்க விழாவுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து தமிழகத்தைச் சேர்ந்த முன்னணி பிக்கில் பந்து வீரர்கள் பங்கேற்று விளையாடினார்கள். துவக்க விழாவில் RWT கட்டுமான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் WS Habib, இந்தியம் மென்பொருளின் இணை நிறுவனர் ராம் சுகுமார் மற்றும் சாய் கிங்ஸின் இணை நிறுவனர் பாலாஜி சடகோபன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஸ்போர்ட்ஸ் டென்னின் பிக்லர்ஸின் உரிமையாளர் சூரஜ் விஸ்வநாதன் பேசுகையில், எங்கள் நோக்கம் பிக்கில் பந்தாட்டத்தை அனைவரிடமும் எளிதாக கொண்டு செல்வதாகும். மந்தைவெளி மற்றும் ராயப்பேட்டையில் ஏற்கனவே பிக்கில் பந்து அரங்கம் வெற்றிகரமாக திறக்கப்பட்டதை அடுத்து, கொளப்பாக்கத்தில் எங்கள் மூன்றாவது உள்ளரங்கை தொடங்குவதன் மூலம் இந்த விளையாட்டை சென்னை முழுவதும் உள்ள ஆர்வலர்களுக்கு மிக நெருக்கமாக கொண்டு செல்கிறோம் என்றார். வலுவான பிக்கில் பந்து விளையாட்டு வீரர்களை உருவாக்குவதையும் அனைத்து வீரர்களுக்கும் உலகத் தரம் வாய்ந்த வசதிகளை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளோம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மிக விரைவில் தமிழ்நாடு பிக்கில் பால் பிரீமியர் லீக் தொடங்க உள்ளது என்றும், அதில் பங்கேற்பவர்கள் இங்கு பயிற்சி பெறலாம் என்றும் அவர் கூறினார். சர்வதேச தரத்தில் மூன்று அதிநவீன ஆடுகளம் இங்கு உள்ளது. வாரத்தில் 24 மணிநேரமும் திறந்திருக்கும். பிக்கில் பந்து ஆர்வலர்களுக்கு தேவையான விளையாட்டு சாதனங்களை வாங்குவதற்கு ஒரு பிரத்யேக விற்பனையகமும் இங்கு உள்ளது என்றும் அவர் மேலும் கூறினார். நிகழ்வில் பேசிய RWT நிர்வாக இயக்குனர் WS Habib, இது போன்ற முயற்சிகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதோடு, உடல் மற்றும் மன நலனை மேம்படுத்துவதில் விளையாட்டு முக்கிய பங்கு வகிக்கிறது என்றார். இந்த நிகழ்ச்சியில் முன்னணி பிக்கில் பந்து வீரர் நிர்மல் குமார் உள்பட பலர் கலந்து கொண்டனர். அரங்கத்தில் விளையாட ஹடால் மற்றும் டர்ஃப் டவுன் ஆப் மூலம் முன்.